Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான கீரை கடைகள் தான் செஞ்சுருக்கோம். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயாச்சு. இப்போ நம்ம அரைக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. 2 கட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டே வந்துட்டு 10 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கீரை. நம்ம தஞ்சாவூர் மார்க்கெட் பெரிய மார்க்கெட்டில் தான் வாங்கியிருக்காங்க. நான் ஒரு கட்டை ஆஞ்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்னொரு கட்டை தான் நான் இன்றைக்கி கடையில் செய்ய போகிறேன். இப்போ அந்த கடையில் செய்கிறதுக்கு ஒரு சின்ன குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்துட்டு போட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். போட்டுட்டு இது கூட நல்லா கழுவி ஆஞ்சி வச்சுருக்க கீரையை நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கீரையை கொஞ்சம் அமுத்தி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டாலே போதும், கீரை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், 3 விசில் விட்டு விசில் நல்லா அடங்கிருச்சு. இப்போது தண்ணிக்கும் கீரைக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் அரை டம்ளர் தான் ஊற்றுனேன். இந்த மாதிரி மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 கொதி வந்தாலே போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் நம்ம மற்றபடி மசாலா பொருட்கள்லாம் எதுவுமே நம்ம சேர்க்கல. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த அளவுக்கு சிம்பிளாக இருக்கோ அந்தளவுக்கு ருசி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னாக்க ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாரத்தில் 2-3 நாள் கீரை கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பையனும் பொண்ணும் ரொம்ப நல்லா விரும்பி சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.